Hello viewers, welcome to Just Talk Tamil. இந்தியாவில் எலக்ட்ரிக் கார்ஸை விற்பனை செய்யக்கூடிய நிறுவனங்களுடைய எண்ணிக்கை இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் பார்த்தீங்கன்னா கணிசமாக அதிகரிச்சிருக்குங்க. எலக்ட்ரிக் கார்கள் சேல்ஸ் பண்ணக்கூடியதில் டாடா மோட்டார்ஸ் வந்து முதலிடத்தில் கோல வச்சு கொண்டிருந்த நிலையில் இப்போ அதற்கு போட்டியாக பார்த்தீங்கன்னா நிறைய நிறுவனங்கள் வந்து வந்துருச்சு. அதுக்கு போட்டியாக சில வெளிநாட்டு கார் நிறுவனங்களும் வந்துருச்சு. அதனை வெளிக்காட்டும் வகையில் கடந்த 2025 ஜனவரி மாதத்தில் அதிக எண்ணிக்கையில் எலக்ட்ரிக் கார்களை விற்பனை செஞ்ச கார் நிறுவனங்கள் குறித்த விவரங்கள் அதனுடைய விற்பனை எண்ணிக்கைகள் அதோட பார்த்தீங்கன்னா வெளிவந்திருக்கு. அந்த அறிக்கையை வந்து இப்போ நம்ம ஃபுல்லாக பார்க்கலாம். இந்தியாவில் கடந்த 5 வருடங்களாக எலக்ட்ரிக் கார்களை விற்பனை செய்யக்கூடிய அனுபவம் வாய்ந்த நிறுவனம்னா டாடா மோட்டார்ஸ் தான். ஸோ இதனாலேயே நம்ம நாட்டில் எலக்ட்ரிக் கார்களை வாங்க நினைக்கக்கூடிய கஸ்டமர்களுடைய தேர்வு டாடா எலக்ட்ரிக் கார்களாக தான் இருந்து வந்துச்சு. அதன்படி டாட்டாவில இருந்து ஒவ்வொரு மாதமும் பார்த்தீங்கன்னா அதிக எண்ணிக்கையில் எலக்ட்ரிக் கார்கள் விற்பனை செய்யப்படுது. ஸோ கடந்த 2025 ஜனவரி மாதத்துலேயும் 5047 எலக்ட்ரிக் கார்களை டாடா மோட்டார்ஸ் வந்து விற்பனை செஞ்சுருக்காங்க. அதுவே பார்த்தீங்கன்னா கடந்த 2024ஆம் ஆண்டில் இதே ஜனவரி மாதத்தில் 5802 எலக்ட்ரிக் கார்களை டாடா மோட்டார்ஸ் வந்து விற்பனை செஞ்சுருக்காங்க. அண்ட் இந்த வகையில் பார்க்கும்போது டாடா எலக்ட்ரிக் கார்களுடைய விற்பனையானது 13.01%, அதாவது 755 கார்கள் வந்து இந்த வகையில் குறைஞ்சு போயிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆனால் கடந்த ஆண்டு டிசம்பரோட ஒப்பிடும்போது கடந்த ஜனவரி மாதத்தில் சரியாக 1000 எலக்ட்ரிக் கார்களை டாடா நிறுவனம் அதிகமாக விற்பனை செஞ்சுருக்காங்க. ஏன் அப்படின்னா அந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா வெறும் 4047 டாடா எலக்ட்ரிக் கார்கள் மட்டுமே விற்பனை செய்யப்பட்டிருந்துச்சு. டாடா மோட்டார்ஸ்க்கு அடுத்து இரண்டாவது இடத்துல MG motor வந்து இருக்குது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இந்த லிஸ்ட்டில் டாட்டாவுக்கு அடுத்து இரண்டாவது இடத்தை MG பிடிப்பது தான் வந்து எப்பவுமே வழக்கம் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் கடந்த மாத விற்பனையில் டாடா மோட்டார்ஸை MG motor நிறுவனம் இன்னும் நெருக்கமாக நெருங்கியிருக்காங்க. கடந்த ஜனவரி மாதத்தில் MG நிறுவனத்தில் இருந்து விற்பனை செய்யப்பட்ட எலக்ட்ரிக் கார்களுடைய எண்ணிக்கை 4237. அதுவே கடந்த 2024ஆம் ஆண்டு ஜனவரியில் பார்த்தீங்கன்னா வெறும் 1203 எலக்ட்ரிக் கார்களை மட்டுமே MG விற்பனை செஞ்சுருக்காங்க. இதிலிருந்து கடந்த ஒரு வருஷத்தில் MG electric கார்களுடைய விற்பனை அப்படிங்கிறது இந்தியாவில் எந்த அளவுக்கு முன்னேற்றம் கண்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். கடந்த ஆண்டு டிசம்பரில் 3643 MG electric கார்கள் இந்தியாவில் விற்பனை செய்யப்பட்டிருந்துச்சு. அண்ட் இதுலேயே பார்த்தீங்கன்னா அடுத்ததான் மூணாவது இடத்துல மஹேந்திரா இருக்காங்க. 688 எலக்ட்ரிக் கார்கள் விற்பனை செஞ்சுருக்காங்க. நாலாவது மற்றும் ஐந்தாவது இடங்களில் ஹுண்டாய் மற்றும் BYD நிறுவனங்கள் வந்து இருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா கடந்த ஜனவரி மாத விற்பனை எண்ணிக்கைகள் பார்த்தீங்கன்னா முறையாக 321 மற்றும் 313 தான். 269 எலக்ட்ரிக் கார்கள் விற்பனையோட சிட்ரோன் பார்த்தீங்கன்னா ஆறாவது இடத்திலும், 181 எலக்ட்ரிக் கார்கள் விற்பனையோட BMW ஏழாவது இடத்துலையும் வந்து இருக்காங்க. ஸோ ஓகே கைஸ், இந்த தர வரிசைப்படி நம்ம பார்க்கும்போது டாடா நிறுவனம் கொஞ்சம் எலக்ட்ரிக் கார்கள் விற்கிறதுல தடுமாற்றம் அடைகிற மாதிரி தோணுது இல்லையா? ஸோ இந்த கருத்து உங்களுக்கும் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் மறக்காம அதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம just talk Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.